நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை பத்தி தான் பேச போறோம். அதாவது உங்களுடைய குழந்தைக்கு அதிர்ஷ்ட பெயரை தேர்வு செய்வது எப்படி அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழ் தான் இந்த பதிவு என்பது அமைய போகுது. ஏன்னா உங்களுடைய குழந்தையுடைய வாழ்க்கையில முதல் முக்கியமான ஒரு சுப நிகழ்வு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு பெயர் வைக்கிறது தான். அப்ப அந்த குழந்தையுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியது அந்த பெயர் என்றே நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட முக்கியமான ஒரு விஷயமா இருக்கக்கூடிய அந்த பெயர் வைக்கக்கூடிய விஷயத்த நிறைய பேர் நிறைய தவறுகள் என்பது நடக்குது. அது என்னென்ன தவறுகள் அப்படின்ற ஒரு விஷயத்தை சுட்டி காட்டி முறையாக சரியாக எப்படி அந்த குழந்தைக்கு பெயர் வைப்பது அப்படின்ற ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். ஒரு நூத்துக்கு ஐந்து பேர் ஒரு பத்து பேருக்கு தான் இயற்கையாகவே அந்த பேர் என்பது யோகமான அமைப்புல அமைஞ்சு வந்துடும். அந்த பேர் அந்த மனிதரை வந்து காலத்துக்கும் பாதுகாக்கும், அடுத்த கட்ட ஒரு நிலைமையை நிலைமைக்கு ஒரு குரோத்தை நிச்சயமாக அவங்க லைஃப்ல ஏற்படுத்தும். ஆனா எல்லாருக்கும் அப்படி அமைவது என்பது கிடையாது. அதனால ஏன்னா இப்போ ஒரு குழந்தை ஒருத்தவங்க பிறக்குதுன்னா சில டைம் வந்து டைம் நல்லா இருக்கும் அந்த குழந்தைக்கு. அப்ப இயற்கையாகவே அந்த பெற்றோர்கள் வைக்கக்கூடிய அந்த பெயர் அமைப்பு சரியாக அந்த குழந்தைக்கு பொருத்தமான ஒரு விஷயமாக அமைஞ்சு வந்துடும். இயற்கையாகவே அமைஞ்சு வந்துடும். மனசுல ஒரு பேர் நினைப்போம், இந்த பேர் பிடிச்சிருக்குன்னு சொல்லி அந்த குழந்தைக்கு ஒரு பேர் வைப்போம். அந்த பேர் வந்து அந்த குழந்தைக்கு டைம் நல்லா இருக்கும் பட்சத்துல கரெக்டா செட் ஆயிடும். ஆனா எல்லாருக்கும் அப்படி டைம் நல்லா இருப்பது என்பது கிடையாது. சில டைம் அந்த பிறந்த குழந்தைக்கு எட்டாம் அதிபதி தசை என்பது நடக்கும், பன்னெண்டாம் அதிபதி தசை என்பது நடக்கும், பாதகாதிபதி தசை, மாரகாதிபதி தசை, இது போன்று அவயோக கிரகத்தின் தசைகள் அந்த குழந்தையோட ஜாதகத்துல நடக்கும். அப்ப என்ன ஏற்படும்னா நம்ம மனசுக்கு ஒரு பேர் பிடிக்குதுன்னு சொல்லி அந்த குழந்தைக்கு ஒரு பேரை வச்சிருவோம். அந்த பேர்னாலே அந்த குழந்தையோட லைஃப் என்பது பாதிப்பு என்பது ஏற்பட்டுரும். இப்போ பெயர் என்பது அந்த குழந்தைக்கு ஒரு புல்லட் ப்ரூஃப் போல இருக்கணும், ஒரு ஹெல்மெட் போல இருக்கணும், அந்த அளவுக்கு ஒரு உயிர் காக்கும் கவசம் போல என்பது இருக்கணும். அப்படிப்பட்ட பேரே அந்த குழந்தைக்கு விரோதமாக அமைப்புல வரும்போது நிச்சயமாக பல விதமான ஸ்ட்ரகிள்ஸ் என்பது இளமையிலேருந்தே அவங்க அனுபவிச்சுட்டு வந்துட்டு வந்துட்டு இருப்பாங்க. நிறைய பிரச்சனை அனுபவிப்பாங்க. சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா பெற்றோர்களோட அனுசரிப்பு என்பது இருக்காது, நிறைய விதமான தவறான பழக்கங்களுக்கு போறது, எல்லா விஷயமும் படிப்புல வந்து கவனக்குறைவு ஏற்படுறது இளமையிலே, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பெயர் என்பது வழிவகை செஞ்சிடும் தவறான ஒரு அமைப்புல இருக்கும் பட்சத்துல. அப்ப நல்லதோ கெட்டதோ குழந்தைக்கு முறையாக ஒரு பேரை வந்து நியூமராலஜி அடிப்படையில பார்த்து செட் பண்ணி இளமையில வைக்கும் போது அந்த குழந்தைக்கு டைம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த நியூமராலஜி அடிப்படையில வைக்கக்கூடிய பேர் அடுத்த கட்ட நிலைமைக்கு அந்த குழந்தைய லைஃப் என்பது கொண்டு போகும். சப்போஸ் அந்த குழந்தை பிறந்த நேரம் டைம் சரியில்லைன்னு வச்சுங்க, அதே பெயர் அந்த குழந்தைய வந்து ஒரு கவசம் போல ஒரு ஷீல்டு போல பாதுகாக்கும் என்ற ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அதனால அப்ப நம்ம முறையாக அந்த நியூமராலஜி அடிப்படையில எப்படி அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறது அப்படின்றத அடுத்த கட்ட நிலைமைக்கு நான் போர்டில் ஒரு சில முக்கியமான விஷயங்களை நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இப்ப குழந்தைக்கு அதிர்ஷ்ட பெயர் தேர்வு செய்வது எப்படின்னு சொல்லி ஒரு சில இன்ட்ரோடக்ஷன் நான் சொல்லியிருந்தேன். இவங்க என்னென்ன தவறுகள் பண்றாங்க, எப்படி முறையாக இந்த பேர் வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் போர்டில் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் ஒரு பேர் வைக்கும்போது என்னென்ன விஷயங்களை கவனமா பார்க்கணும், என்ன தவறுகள் நம்ம செஞ்சிடவே கூடாதுன்றதை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இப்ப நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு, ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா குழந்தைய நட்சத்திரத்தை நோட் பண்ணி அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நாலு எழுத்துங்கள் இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு நான் ஒரு நட்சத்திரம் சொல்றேன். இப்ப குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்திருக்கு. அவிட்ட நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதத்துல என்பது பிறந்திருக்கு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு எழுத்து கொடுத்துருப்பாங்க. கா, கி, கு கு நெடில் நாலு எழுத்து கொடுத்துருவாங்க. அதே போல ஒவ்வொரு பாதத்துக்கும் ஒரு சில வேரியேஷன் பத்தி இருக்கும். இந்த நட்சத்திரத்தை மட்டும் பார்த்து நட்சத்திரத்துக்கு நாலு எழுத்து கொடுத்துருக்காங்க, இந்த எழுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த எழுத்து ஆரம்ப எழுத்தா வச்சு குழந்தைக்கு பேர் வச்சிடுறது. இதுவும் தவறான அமைப்புல போய் கொண்டு போய் முடிஞ்சிடும். சப்போஸ் இது ஏதோ ஒரு பேர் வச்சுட்டீங்கன்னு வச்சுங்க, ஓகேங்களா? இப்ப காருக்கு கனிஷ்கான்னு ஒரு பேர் வைக்கிறீங்க. அந்த கனிஷ்காக்கு என்ன நியூமராலஜி வருதுன்றது பாக்குறது இல்ல, காவரிசையில வருதுன்றது மட்டும் அந்த பேரை வச்சிடக்கூடாது. சப்போஸ் அந்த நியூ அந்த பெயருக்கான அந்த நியூமராலஜி நம்பர் அவங்களுக்கு செட் ஆகலைன்னா நிறைய விதமான ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க நிச்சயமாக. அப்ப இந்த நட்சத்திரத்தை மட்டும் பார்த்து வைக்க கூடாது. இதுக்கு இன்னொரு ரீசன், முக்கியமான ரீசன்னா, நட்சத்திரம் என்பது பொதுவான ஒரு தன்மை. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள்ல போகக்கூடியவங்க மேக்ஸிமம் ஒரே மாதிரி இருக்கும். அதாவது இருபத்தி மூணு மணி மணி நேரத்துல இருந்து இருபத்தி ஏழு மணி நேரம் வரைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அப்ப இந்த நட்சத்திரத்தை அடிப்படையா வைத்து ஒரு தனித்துவமான குழந்தைகளுக்கு இந்த இருபத்தி மூணு மணி நேரத்துல இருந்து இருபத்தி ஏழு மணி நேரத்துக்குள்ள எவ்வளவு குழந்தைகள் பிறக்கும்ன்றதை நீங்க யோசிச்சு பாத்துக்கணும். சரிங்களா? ஒவ்வொரு குழந்தையும் தனித்துவமான குழந்தைகள். ஒரு குழந்தை போல இன்னொரு குழந்தை என்பது இருக்காது. ரெட்டை குழந்தைகள் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரே தன்மையில என்பது இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த இவ்வளவு இடைவெளியில பிறந்த எல்லா குழந்தைகளுக்கும் அவிட்ட நட்சத்திரமே தான் வரும். நாலாம் பாதம் அவிட்ட நட்சத்திரம் மட்டும் வரும். நாலாம் பாதம் என்பது வேரியேஷன் ஆகும், பாதங்கள் முன்ன பின்ன வேரியேஷன் ஆகும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இதே நட்சத்திர நட்சத்திர எழுத்துக்களை வைத்து குழந்தைங்க பேர் வச்சிட்டீங்கன்னா நியூமராலஜி கனெக்ட் பண்ணாம நிறைய விதமான ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவாங்கன்றதை நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இப்ப இந்த அவிட்ட நட்சத்திரம் என்பது செவ்வாய் நட்சத்திரம். சப்போஸ் செவ்வாய் என்ற கிரகம் ஜாதகத்துல நல்லா இல்லைன்னு வச்சுங்க, இந்த நட்சத்திர இந்த கிரகத்துடைய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரமான எழுத்துக்களை ஆரம்பத்தை வச்சிட்டீங்கன்னா அப்பயும் ப்ராப்ளம் கொடுத்துரும். அதனால இந்த எழுத்துக்களை மட்டும் கணக்கு பண்ணிடக்கூடாது. இது ஒரு கிரிட்டேரியா வச்சுங்க, ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் கணக்கு வச்சுக்கலாம் நம்ம. அடுத்த கட்டமா தவறுகள் என்ன தவறுகள் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த். இப்ப ஒரு குழந்தை பிறந்திருக்குதுன்னா இந்த உயிரெண் உடலெண் அப்படின்னு ஒரு கான்செப்ட் என்பது இருக்கு. அது அதன் அடிப்படையில் வைக்கக்கூடாதுன்னு கிடையாது. அதை மட்டும் வச்சு நம்ம வந்து பேஸ் பண்ணி பேர் வச்சிடக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கிறேன் இப்ப நான். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு குழந்தை இருபத்தி ஒண்ணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு குழந்தை பிறந்திருக்கு. இந்த டேட் ஆஃப் பர்த்துக்கு உயிரெண் அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம கண்டுபிடிக்கிறோம்னா ஃபுல்லா கூட்டி பாருங்க, ரெண்டு ஒண்ணு மூணு, அதுக்கப்புறம் நாலு கூட்டிங்கன்னா ஏழு, ஏழு ரெண்டும் ஒன்பது, ஒன்பது கூட சைபர் கூட்டினா அதே ஒன்பது தான் வரும். ஒன்பது கூட மறுபடியும் ரெண்டு கூட்டினா பதினொன்னு, பதினொன்னு கூட அஞ்சு கூட்டிங்கன்னா பதினாறு. இந்த பதினாறு மறுபடியும் கூட்டும் போது ஏழு வரும். இப்ப இந்த ஏழாம் நம்பர் தான் இந்த குழந்தைக்கான உயிரெண் அப்படின்ற ஒரு விஷயம் என்பது இருக்கு. என்ன தவறு பண்ணுவாங்கன்னா இந்த உயிரெண்ணுக்கு நட்பு எண்கள், சம எண்கள், பகை எண்கள், நட்பு சமம் பகை அப்படின்ற மூணு கான்செப்ட் இருக்கு. இப்ப ஏழாம் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலு ஆறு, அதே ஏழு, ஏழாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் கொண்ட நியூமராலஜில கூட வைக்கலாம், ஏழு எட்டு வச்சுக்கலாம், ஏழை கூட எடுத்துருங்க, நாலு ஆறு எட்டு. அதே போல மூணு அஞ்சு, இது வந்து சம எண்கள். இதுக்கு வந்து நடு நடுநிலைமையாக இருக்கும் அப்படின்ற விஷயங்களை நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஏழாம் நம்பருக்கு பயன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன் டூ நைன். அப்ப எல்லா நம்பரும் வந்துருச்சுங்களா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது வச்சு பாருங்க. இந்த ஏழாம் நம்பருக்கு நட்பான எண்கள் நான்கு ஆறு எட்டு, ஏழு நம்பருக்கு சமமான எண்கள் மூணு ஐந்து, ஏழு நம்பருக்கு பகையான எண்கள் ஒன்னு ரெண்டு ஒன்பது. என்ன பண்றாங்கன்னா நட்பு எண்கள் சம எண்கள் அடிப்படையில குழந்தைக்கு பேர் வச்சுருவாங்க. இங்க என்ன தவறு ஏற்படும் பாத்தீங்கன்னா இதே மாதிரி விஷயம் தான். நட்சத்திரம் ஒரு இருபத்தி டுவெண்ட்டி த்ரீல டுவெண்ட்டி செவன்ஸ்ல ஒரே மாதிரி சொன்னல, டேட் ஆஃப் பர்த் டுவெண்ட்டி ஒரு நாள்ல பிறக்கூடிய எல்லாருக்கும் ஒரே டேட் ஆஃப் பர்த் தான் இருக்கும். ஆனா எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆனவங்க. அப்ப இந்த டேட் ஆஃப் பர்த் காமனான கான்செப்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். இதை அடிப்படையாக வைத்து மட்டும் கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஏன்னா சில நேரத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இப்ப சுக்கிரனுடைய எண்ணான ஆறாம் நம்பர்ல குழந்தைக்கு டோட்டல் நம்பர் வர்றது போல ஒரு பேரை வச்சுட்டீங்கன்னு வச்சுங்க. இந்த சுக்கிரன் இந்த ஆறாம் நம்பர் என்பது சுக்கிரனுடைய எண்ணு. அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பிறக்கும் போது மீன லக்னத்துல பிறந்துருச்சு. ஒரு பெண் குழந்தை மீன லக்னத்துல பிறந்துருச்சு. இந்த சுக்கிரன் என்பது இந்த லக்னத்துக்கு எட்டாவது ராசி. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது ராசியில ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன், சரிங்களா? அப்ப இந்த சுக்கிரனும் வந்து பாத்தீங்கன்னா சரியான அமைப்புல இல்ல, ஆறாவதுல இருக்குன்னு வச்சுங்க. இந்த இடத்துல எட்டாவது ராசிக்கு அதிபதி, ஆனா ஆறுல இருக்கு. இந்த இடத்துல இந்த இடத்துல சுக்கிரன் வந்து பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கு. அப்படின்னு ஆறு எட்டு கனெக்டிவிட்டில இருக்குங்களா? அப்ப சுக்கிரன் நம்பர் ஆறாம் நம்பர்ல நீங்க வந்து நட்பு ஏழுக்கு நட்பு ஏழுன்னு சொல்லி நீங்க வைக்கும் போது அங்கதான் பிரச்சனை என்பது வரும். அப்ப அந்த குழந்தை பிறந்தது நிறைய நோய் நொடி, ஹெல்த் பிரச்சனை, ஏதாவது விஷயங்கள் வந்துட்டே இருக்கும், ஏதாவது அழுதுகிட்டே இருக்கக்கூடிய சுச்சுவேஷனு, சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து அந்த குழந்தையிலே வருவதற்கான காரணம் இந்த நம்பருக்குரிய பிளானட் ஜாதகத்துல எப்படி இருக்குன்றதை நம்ம நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்காம வச்சிருந்தா. அப்ப நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்கும், ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கும் போது நட்சத்திரத்தை மட்டும் பார்க்காம, டேட்டா பர்த்தை மட்டும் பார்க்காம, இந்த ஏழாம் நம்பருக்குரிய எண்களை இப்படி எடுத்துக்கலாம். நம்ம ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பருக்குரிய இந்த எண்களை ஃபுல்லாவே எடுத்துக்கலாம். நட்பு எண்கள், சம எண்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். நான் இப்ப வந்து மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, எட்டு நட்பு எண்கள் சம எண்கள் ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டேன். இந்த நம்பருக்குரிய பிளானட்ஸ் பாருங்க. குரு மூணாம் நம்பருக்கு குரு, நாலுக்கு வந்து ராகு, அஞ்சுக்கு வந்து புதன், ஆறுக்கு வந்து சுக்கிரன், சனி வந்து பாத்தீங்கன்னா எட்டுக்கு வந்து சனி. இந்த பிளானட் அவங்களோட ஜாதகத்திலே எப்படி இருக்குன்றத நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். ஜாதக ஜாதகத்துல அவங்களுடைய எந்த கிரகம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ரெண்டாம் பாவம், இல்ல பதினோராம் பாவம், இல்ல வந்து ரெண்டு பத்தாம் பாவம், இல்ல ரெண்டு நான்கு பத்தாம் பாவம், இல்ல மூணு ஏழு பதினோராம் பாவம், இது போல வந்து சிறப்பான பாவங்களோட தொடர்பு பெற்றிருக்கின்றதை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அந்த கிரகத்தின் அடிப்படையில அந்த கிரகத்தோட எண்கள் அடிப்படையில குழந்தைக்கு இனிஷியலோட கூட்டி பார்க்கும்போது அந்த பேரமைப்பு வைக்கும் போது சிறப்பான அமைப்புல இருக்கும். இப்படி பண்ணும் பட்சத்துல குழந்தைக்கு எழுத்தும் கணக்கு பண்ணிக்கலாம், டேட்டா பர்த் அடிப்படையிலும் வந்துருச்சு, ஜாதக அடிப்படையிலும் வச்சு நம்ம பார்க்கும்போது முதல் தரமான அமைப்பு இருக்கும். சில நேரத்துல இப்ப சந்திரன் யோகமான கிரகமா இருக்கும் ஜாதகத்துல, ஆனா அந்த கிரகத்துக்குரிய எண் வந்து பாத்தீங்கன்னா பகை என்ன இருக்கும். அப்படி அப்ப வைக்கலாமா பாத்தீங்கன்னா அப்பயும் வைக்கலாம். ஜாதகம் தான் கடைசின்றதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு குழந்தைக்கு வந்து ஒற்றை பேர்ல வைக்கலாமா, ரெட்டை பேர் வச்சு நல்லா இருக்குமா, ஒரு இனிஷியலா ரெண்டு இனிஷியல் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அந்த குழந்தைக்கு வைக்கும் போது சிறப்பான ஒரு அமைப்புல இருந்தது இருக்கும். இப்ப நம்ம போர்டில் வந்து பல முக்கியமான ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தோம். எந்தெந்த அடிப்படையில வந்து குழந்தைக்கு பேர் வைக்கக்கூடாது, நட்சத்திர அடிப்படையில, டேட் ஆஃப் பர்த் அடிப்படையில காமன் கான்செப்ட் தான். அதை வந்து பேஸ் பண்ணி மட்டும் குழந்தைக்கு பேர் வைக்கக்கூடாது, எதன் அடிப்படையில ஜாதகத்தை பேஸ் பண்ணி வைக்கணும்ன்ற விஷயம்லாம் நான் சொல்லியிருந்தேன். அதனால முறைப்படி கன்சல்டேஷன் தேவைப்பட சொல்லி விருப்பப்படக்கூடியவங்க என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்லே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதன் மூலமா தொடர்பு கொண்டு பேசுங்க.
சிறந்த ஆலோசனை என்பது குழந்தைக்கு பேர் வைக்கிறது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்மளால சொல்ல முடியும். ஒன்று ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன், குழந்தைக்கு பேர் வைக்கிறது மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் யோகமான அமைப்புல நேம கரெக்ஷன் பண்ணி நம்ம கொடுக்கறது முத கொண்டு நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்கிறோம். தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்லையும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.